Hello friends, welcome back to Kingly சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் சொல்லி பார்க்கலாம். நல்லா சூப்பரான மிளகு ரசம், காலிஃப்ளவர் ஃப்ரை, தேங்காய் துவையல், சுட சுட வடித்த சாப்பாடு, மாம்பழம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு. காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கே தெரியும், அது ரொம்ப ஈஸி. காலிஃப்ளவர் ஃப்ரை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கு ஆயில் ஊற்றிட்டு இந்த மாதிரி காலிஃப்ளவரை ஆல்ரெடி வந்து வ- வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பெல்லாம் போட்டு ஒரு மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம இப்போ ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். சாப்பாடு வடிக்கும்போது என்ன தான் அதை வடித்தாலும் கொஞ்சம் தண்ணி அதில் எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் வற்றணும் அப்படின்னா நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி சாப்பாடை வந்து நீங்கள் மூடி போட்டு வச்சிங்கன்னா அதில் உள்ள அந்த எக்ஸஸ் ஏர்லாம் வந்து சாரி எக்ஸஸ் வாட்டர்லாம் வந்து நமக்கு வந்து போயிடும். இது வந்து க நாகர்கோவில் சைட்லாம் பொடிய வைக்கிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்களும் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அப்போது சாப்பாடு இன்னும் நல்லா பொல பொலன்னு இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு பள்ளிக்கூட வாசலில் வந்து ஒரு பலூன்காரர் வந்து பலூன் விற்றுட்டு இருந்தாராம். அப்போ வந்து எல்லா பலூனுமே மேலே பறக்கக்கூடிய பலூன். அப்போ வந்து அந்த பலூனில் காற்று அடை காற்று நிரப்பி விற்கிறத ஒரு ஒரு குழந்தை வந்து பார்த்துட்டே இருந்தது. அப்போ வந்து அந்த குழந்தை வந்து கேட்டிருக்கா, அங்கிள் எல்லா கலர் பலூனும் மேலே பறக்குமான்னு சொல்லி அந்த குழந்தை கேட்டிருக்கு. அப்போ வியாபாரி சொல்லியிருக்காரு, ஆமாம் எல்லா கலரும் பறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ மறுபடியும் அந்த பொண்ணு கேட்டிருக்கா, பிளாக் கலர் பறக்குமான்னு. அப்போ தான் அந்த வியாபாரிக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, அந்த பொண்ணோட இன்டென்ஷன் புரிஞ்சுது. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, கலரில் இல்லை, அதில் உள்ள கேஸில் தான் அந்த பலூன் வந்து மேலே பறக்குது, நம்ம கலர் வந்து தடையாக கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு.